நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் வேல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Madurai திருமங்கலத்துலேருந்து ராஜபாளையம் kollam வரைக்கும் போகக்கூடிய நான்குவழிச்சாலை. இந்த நான்குவழிச்சாலை வந்து புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து சர்வீஸ் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருமங்கலத்துலேருந்து டி கல்லுப்பட்டி போகக்கூடிய வழியில் வந்து பார்த்திங்கன்னா கெஞ்சம்பட்டி பிரிவு. இந்த பிரிவில் தான் பார்த்திங்கன்னா ஒரு 15 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 1,60,000 ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. இந்த இடம் தான் ஒரு சென்டினோட விலை வந்து பார்த்திங்கன்னா 1,60,000 ரூபா. இந்த four way road service road கிடைக்கும். பக்கத்துலேயே வந்து கெஞ்சம்பட்டி ரோடு கட் ரோடு போகுது. குன்னத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா குன்னத்தூர் கிராமம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த குன்னத்தூர் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 குடும்பங்களுக்கு மேலே வந்து வசிக்கக்கூடிய ஒரு கிராமம். இது வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலத்துக்கும் கல்லுப்பட்டிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிராமம். இந்த குன்னத்தூர் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமாரோடைய அம்மா கோவிலும், அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின்னிங் காட்டன் மில்லு, அதுபோக வந்து நம்ம இந்த செட்டுப்பட்டி முத்தையாவுடைய மணிமண்டபமும் அமைஞ்சிருக்கு.